கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு ஊரில் நிகழ் ரெண்டு இருந்துச்சு. அதாவது கணவன் பூனை ஒன்றும் மனைவி பூனை ஒன்றும் இருந்துச்சு. கணவன் பூனைக்கு என்ன கர்வம்னா, நம்ம தான் உலகம் முழுக்க போய் சம்பாரிச்சிட்டு வர்றோம் அப்படிங்கிற கர்வம். மனைவி பூனைக்கு என்ன கர்வம், என்னதான் சம்பாரிச்சிட்டு வந்தாலும் நம்ம தான் பங்கு பிரித்து கொடுக்குறோம், அதனால் நம்ம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற அகங்காரம். கணவனுடைய க கர்வம் ஒரு பக்கம், மனைவியோட அகங்காரம் ஒரு பக்கம். இந்த சூழலில் தான் ஒரு நாள் கணவன் பூனை என்ன பண்ணிருச்சு, ஒரு வீட்டில் நல்ல நெய்யால் வார்க்கப்பட்ட ஒரு அருமையான மசாலா தோசையை அப்படியே கவ்விட்டு வந்துச்சு. கவ்விட்டு வந்து மனைவிட்ட கொடுத்துச்சு. மனைவி சரிபாதியாக மிக அழகாக கச்சிதமாக பிரித்து பாகம் பிரித்து அவங்களுக்கு பாதி நமக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி கணவன் பூனைக்கு ஒரு தட்டுலையும் தான் தட்டுலையும் வச்சுக்கிருச்சு. கணவன் பூனை பார்த்துச்சு, கர்வம் தாங்க முடியலை. நம்ம தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நமக்கு ஒன்றுமே இல்லாமல் இவளுக்கும் பாதி நமக்கும் பாதியா அப்படின்னு சொல்லி அப்படியே வெந்து தணிஞ்சு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. கர்வம் ஒரு பக்கம் சண்டை போட, அகங்காரம் இன்னொரு பக்கம் சண்டை போட, ரெண்டு பூனையும் கட்டி உருளை தெருவே வேடிக்கை பார்த்து பயங்கரமான ஒரு அசிங்கமாக போச்சு, கௌரவ குறைச்சலாக போச்சு. ரெண்டு என்ன பண்ணுச்சு, குரங்கு நீதிபதிகிட்ட போய் நீதி கேட்கறதுக்காக போச்சு. குரங்கு நீதிபதி எல்லாத்தையும் கேட்டுச்சு. குரங்கிட்ட பூமாலையை கொண்டு போனாலே ஒன்றும் இல்லாமல் போயிரும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேஸ் போனால் சும்மா விடுமா? ஒரு தராசு தட்டில் கணவன் பிரித்த கணவனுக்குரிய அந்த தோசையையும் இன்னொன்றில் மனைவிக்குரிய தோசையையும் வச்சு அளந்து பார்த்துச்சு. மனைவி தோசை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. கணவன் தோசையை எடுத்து லேசாக கொஞ்சம் கடிச்சிட்டு போட்டுச்சு. இப்போ கணவன் தோசை மேலே ஏறிச்சு, மனைவி தோசை கீழே இறங்கிருச்சு. இப்படியே கடிச்சு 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 ரெண்டு தோசையிலையுமே தோசையே இல்லாமல் பண்ணி கடைசியில் என்ன பண்ணிடுச்சு, பேன்னு முழிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டு பூனையும் தோள் மேலே கையை போட்டு உன்னால் நான் கெட்டேன் என்னால் நீ கெட்டேன்னு சொல்லி ரெண்டும் நடந்து தெருவில் போக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, கணவன் மனைவி பிரச்சனை வந்தால் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் தீர்த்துக்கிறணும். அதை விட்டுட்டு இந்த கேஸ் வெளியில் போகுதுன்னா அப்போ அவனுக்கு ஏற்ற நீதி தான் வருமே ஒழிய நமக்கு ஏற்ற நீதி வராது. இதுதான் இந்த கதையிலிருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய உன்னதமான நீதி. விடைபெறுகிறேன். நன்றி.